திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த பெருமான் அருளிய திருக்கடைக்காப்பு. தலம் திருக்கழுமலம். பண் நட்டப்பாடை. பிறையணி படர் சடை முடியீடை பெருகிய புனல் உடை அவன் ஈரை இறையணி வளையினை முளையவள் இணைவனது எழில் உடை இடவகை. பிறை அணி படர் சடை முடியீடை பெருகிய புனல் உடை அவன் ஈரை இறை அணி வளையினை முளையவள் இணைவனது எழில் உடை இடவகை. கரையணி பொழில் நிறை வயல் அணி கழுமலம் அமர்கனல் உருவினன் நரை அணி மலர் நறு விரை புல்கு நலமலி கடல் தொழல் மருவுமே. நரை அணி மலர் நறு விரை புல்கு நலமலி கடல் தொழல் மருவுமே. தெளிவுரை. இறைவன் சடைமுடியில் பிறைச்சந்திரனும் கங்கையும் உடையவன். முன்கையில் வளையலை அணியாக பெற்ற உமாதேவியை எழிலுடன் இடபாகமாக கொண்டு அடர்த்தியான சோலையும் நிறைவாய் பயன் தரும் வயல்களும் அழகுடன் விளங்கும் கழுமல நகரில் வீற்றிருக்கும் தழல் உருவினன் அவன். அவனுடைய திருவடி நறுமணம் உடையதும் தேன் ததும்பும் மலர் போன்றதும் ஆகும். அத்தகைய திருவடியை தொழுது பற்றி இருக்க வேண்டும். சிறப்புரை. பரஞானம் அபரஞானம் ஆகிய இருவகையும் இணைவனாய் தேவியின் திருநகில்கள் உவமைப்படுத்தல் காண்க. பிணி படு கடல் பிறவிகள் அறல் எளிதுளது அது பெருகிய தீரை. பிணி படு கடல் பிறவிகள் அறல் எளிது உளது அது பெருகிய தீரை. அணிபடு கழுமலம் இனிது அமர் அனல் உருவினன் அவி சடைமீசை. தனிபடு கதிர் வளர் இளமதி புனைவனை உமை தலைவனை நீர. மணிபடு கரை மிடரனை நாள மணிகழல் இணை தொழல் மருவுமே.
பிறவி என்பது கடல் போன்று பரந்து ஆசையாகிய பெரிய பெரிய அலைகளை கொண்டது. அது அனைவரையும் பிணித்து கட்டும் தன்மையுடையது. அதிலிருந்து நீங்குவதற்கு எளிய வழி உள்ளது. அது அணிமிகுந்த கழுமலத்தில் இனிமையுடன் வீற்றிருக்கும் நெருப்பு போன்ற செம்மேனியனாகவும் ஒளிரும் சடையின் மீது குளிர்ந்த இளம் சந்திரனை சூடியுள்ளவனாகவும் உள்ளவனாகிய உமாதேவியின் தலைவனை, நீலமணியை போன்ற கரிய கண்டமுடைய ஈசனை அவனது நலம் தரும் திருவடிகளை தொழுது அன்புடன் பற்றி நிற்றல் சிறந்ததாகும். பரியுறு புள்ளியதல் உடையினன் வளர்பிறை ஒளி கிள கதிர் போதி விரியுறு சடை விரை உரை போழில் விழ ஒளி மலி கழு மலமாமர் எரியுறு நிற இறைவனதடி இரவொடு பகல் பரவுவர் தமது எரியுறு வினை செறி கதிர்மூனை இருள் கட நனின் நினை வெய்துமதே. எரியுறு வினை செறி கதிர்மூனை இருள் கடனின் நினைவெய்துமதே. ஈசன் வரிகளையுடைய புலித்தோல் உடையை உடையவன். வளரும் பிறைச்சந்திரனும் ஒளியை கிளர்ந்து நல்கும் அடர்த்தியான சடைமுடியும் உடையவன். அவ்விறைவன் அவன் திருவிழாக்களின் ஒளிமிகுந்த கழுமல நகரில் வீற்றுள்ளான். தீ போன்ற சிவந்த திருமேனியாகிய அப்பெருமானுடைய திருவடியை இரவும் பகலும் போற்றி வணங்குபவர்களுக்கு அவர் தம் துன்புறுத்தும் வினைகள் சூரியனை கண்ட இருள் போன்று கெடுவதற்கு இறைவன் பால் பற்று உண்டாகும். வினை கெட மன நினைவது மூடிக எனின் அணி தொழுது எழு குளமதி புனை கொடி இடைபொருள் தருபடு களினது உரி புதை உடலினன் மனை குடவயிருடை அனசீல வரு குரல் படை உடையவன் மலி கனை கடல் அடைக்கழுமலம் மாமர் கதிர்மதியினன் அதிர் கழல்களே. வினையாவும் தீர்வதற்கு மனமானது இறைவனை நினைக்க வேண்டும். அது முடிய வேண்டும் என்றால் இளம்பிறை சூடி உமாதேவியை இடமாக கொண்டு யானையின் தோலை உரித்து போர்வையாக்கி குடம் போன்ற பெரிய வயிற்றையுடைய பூதப்படை உடையவனாகிய கழுமலத்தில் வீற்றிருக்கும் ஈசனின் ஒளிக்கும் திருவடியை தொழுது போற்ற வேண்டும். சிறப்புரை: ஈசனை நினைக்கும் எண்ணம் நிகழ வேண்டுமானால் இறைவனை வணங்குதல் வேண்டும் என்று உணர்த்தப்பட்டது. முடிகெனின் என்பது முடித்தல், எண்ணம் நிகழ்தல் எனின். தலைமதி புனல் விட அரவு இவை தலைமையது ஒரு சடை இடையுடன் தலைமதி புனல் விட அரவு இவை தலைமையது ஒரு சடை இடையுடன் நிலை மறுவ ஊரிடம் அருளினன் நிழல் மழுவினொடு அழல் கணையினன் நிலை மறுவ ஊரிடம் அருளினன் நிழல் மழுவினோடு அழல் கணையினன் மலை மருவிய சிலை தனில் மதில் எரியுண மணமருவினல்ல மலை மருவிய சிலை தனில் மதில் எரியுண மனம் மருவினன் நல களை மருவிய புறவு அணிதரு கழுமலம் இனிது அமர் தலைவனே. இளம்பிறை, கங்கை, விஷம் பொருந்திய பாம்பு இவற்றை தலைமையாக கொண்டவற்றை ஒப்பற்ற சடையின் இடையில் தத்தமது இயல்பான குணமான யாவும் நீங்கி விளங்குமாறு பொருந்த செய்தவன் ஈசன். அவன் ஒளிமிகும் மழுப்படையை உடையவன். மேருமலையை வில்லாகவும் அக்னியை கணையாகவும் கொண்டு முப்புறத்தை எரியுமாறு செய்து அன்புடையவர்கள் நெஞ்சில் கலந்தவன் அவன். காடுகளைப் போன்ற அடர்த்தியான மரங்களுடைய அழகு வளர் கழுமல நகரில் இனிது வீற்றிருக்கும் தலைவனே. வரை பொருதிழி அருவிகள் பல பருகு ஒரு கடல் வரி மணலிடை கரை பொறு திரை ஒளி கெழுமிய கழுமலமர் கனல் உருவீனன் அரை பொறு புள்ளி அதல் உடையினன் அடியினை தொழவரு வினையேனும் உரை பொடி பட உரு துயர்கேட உயர் உலகு எய்தல் ஒரு தலைமையே. மலைகளை கடந்து பெருகி பாயும் அருவிகள் பலவற்றை கொள்ளும் கடலின் கரைமேல் அலைகள் ஒளி எழுப்ப விளங்கும் கழுமலத்தின் கண் எழுந்தருளியுள்ள தீவண்ணன் அரையில் பொருந்திய புலித்தோல் ஆடை உடையவன். அவனது இணையடியை தொழுத ஞான்று மக்கட்பிறவிக்கு வினைதான் காரணம் என்று சொல்லப்படும் சொல்லானது பொருள் அற்றதாகும். உற்ற துயரும் கெடும். உயர்ந்த உலகமாகிய சிவனடி சார்தல் உறுதி. முதிர் ஒரு கதிர் வளர் இளமதி சடையனை நர நீரை தலைதனில் உதிர் ஒரு மயில் பிணை தவிர்த்த உடை புலியாதல் இடை இருள்கடி கதிர் ஒரு சுடர் ஒளி கெழுமிய கழுமலம் அமர் மழு மலிபடை அதிர் ஒரு கழல் அடிகளதடி தொழும் அறிவு அளதரிது அரியமே. அதிர் ஒரு கழல் அடிகளதடி தொழும் அறிவு அளது அரியமே. தேன் சொரியும் மலர் நிறைந்த சடையை உடைய முடியில் முற்றிய கதிர்களை உமிழும் இளமதியை சூடியவன் ஈசன். அவன் புலித்தோலை உடுத்தி ஒளிமிகும் கழுமல நகரில் மழுப்படை ஏத்தி வீற்றிருப்பவன். அப்பெருமானின் ஒளிக்கும் திருவடியை தொழுது போற்றும் அறிவு பெற்றவர் ஆவோம். அதை தவிர வேறு யாதும் அறிய மாட்டோம். சிறப்புரை. இறைவனுடைய திருவடியை தொழுதல் அறிவு என்றும் அகுதல்லாத பிற அறிவு அன்று என்றும் உணர்த்தப்பட்டது. செறி தரு கழல்கள் ஏத்தி சிறந்து இனிது இருக்க மாட்டா அறிவில்லாதவர் என்று மாணிக்கவாசகர் உணர்த்துதலும் காண்க. கடல் என நிற நெடு முடியவன் அடுதிரல் தெர அடி சரண் என்ன அடல் நிறைப்படை அருளிய புகழ் அரவு அறையினன் அணி கிளர்பீரை விட நிறை மிடருடை அவன் வீரி சடையவன் விடை உடை அவன் ஊமை உடன் உரை பதி கடல் மருகு உடை உயர்கழு மலவியன் நகரதே. உடன் உரை பதி கடல் மருகுடை உயர்கழுமலவியன் நகரதே. கருமையான நிறமுடைய இராவணனுடைய முடியின் வலிமையை அழித்து பின்னர் அவ் அரக்கன் சரணாகதியாய் திருவடியை வணங்கிய போது தெய்வ படை அருளியவன் ஈசன். புகழ்மிக்க நாகத்தை அணிந்து வளர்ந்து எழுச்சி கொள்ளும் சந்திரனைச் சூடி நஞ்சினை கழுத்தில் இருத்தி விரிந்த சடைமுடியும் இடபவாகனமும் கொண்டு உமாதேவியுடன் விளங்கும் அத்தலைவன் கடல் பெருக்கெடுத்து பிரளயம் தோன்றும் காலத்திலும் நிலையாக உள்ள கழுமலம் என்னும் பதியில் உறைபவன். கொழுமலர் உரை பதி உடையவன் நெடியவன் என இவர்களும் அவன் விடுமையை அளவரி இளர் ஈரை விரை புணர் பொழில் அணி விழவு அமர் கழுமலம் அமர் கண்ணல் உருவீனன் அடியினை தொழும் அவர் அருவீனை.
எழுமையும் இள நில வகைதனில் எளிது இமையவர் வியன் உலகமே. எழுமையும் இள நில வகைதனில் எளிது இமையவர் வியன் உலகமே. வளமையான தாமரை மலரில் மேவும் பிரமனும் நெடியவனாகிய திருமாலும் ஈசனுடைய சிறப்பினை சிறிதளவும் அறியாதவராயினர். மனம் பொருந்திய சோலைகளும் திருவிழாக்களும் எப்போதும் விளங்கும் கழுமல நகரில் வீற்றிருக்கும் ஸ்ரீவண்ணனின் திருவடியை தொழுபவர்களுக்கு வினையானது 7 பிறப்புகளுக்கும் இல்லை. தேவலோகத்தில் உள்ள அத்தனை பெருமையும் இந்த உலகத்தில் எளிதாக அமையும். அமைவன துவர் இழுகிய துகில் அணிவுடையினர் அமன் உருவர்கள். அமைவன துவர் இழுகிய துகில் அணிவுடையினர் அமன் உருவர்கள். சமயமும் ஒரு பொருள் எனும் அவை சலநெறியன உரையலும் இமையவர் தொழு கழுமலராமர் இறைவனது அடிபரவுவர் தம்மை. நமையல வினை நலன் அடைதலில் உயர்நெறி நனி நணுகுவர்களே. துவராடையை உடைய பௌத்தர்களும் சமணர்களும் ஒன்றினை சொல்வதாக கூறுவது நிலைத்து நிற்காத நெறி. எனவே அதனை விடுத்து தேவர்கள் தொழுது போற்றும் கழுமலத்தில் வீற்றிருக்கும் ஈசனை போற்றுபவர்கள் வருத்தம் தரும் வினைகளே நன்மை பயப்பவனாய் உயர்ந்த நெறியில் விளங்குவார்கள். பெருகிய தமிழ் வீர இனன்மாலி பெயரவன் உரை பின திரையுடு. பெருகிய தமிழ் விறகி நன்மலி பெயரவன் உரைப்பினர் திரையொடு. கருகிய நிறவிரி கடலாடை கழுமலம் உறைவிடம் என நனி. பெருகிய சிவன் அடி பரவிய பிணை மொழியன ஒருவதும் மூடன். மருவிய மனம் உடையவர் மதி உடையவர் விதியுடையவர்களே. மருவிய மனம் உடையவர் மதி உடையவர் விதியுடையவர்களே.
திருப்பதிகத்தால் இனிமை தரும் தமிழை விரும்பும் திருஞான சம்பந்தர் கருமையான நிறமுடைய கடலின் அலைகள் பொருந்தும் கழுமலமானது சிவபெருமான் உரைகின்ற இடமாக கொண்டு போற்றி பாடிய இத்திருப்பாடல்களை மனத்தால் பொருந்தி பாடுபவர்கள் அறிவுடையார் ஆவர்கள். நல்விதியை உடையவர்களும் அவர்களே. சிறப்புரை: மண்ணுயிரை தலைவன்பால் பிணைப்படுத்தும் திருப்பதிகம் என்பதனை பிணை மொழி என்னும் சொல் உணர்த்திற்று. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.